குறள் 391 கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க. விளக்க உரை: பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்குக் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்கவேண்டும் அதற்கு தக. குறள் 392 எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டுங் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. விளக்க உரை: எண்ணும் எழுத்தும் எனப்படும் அறிவு கண்களைப் பெற்றவர்களே உயிர் வாழ்வோர் எனக் கருதப்படுவார்கள். குறள் 393 கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர். விளக்க உரை: கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும். குறள் 394 உவப்ப தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். விளக்க உரை: மகிழ்ச்சிப் பொங்கிடச் சேர்ந்து பழகுவதும். பிரிந்திட நேரும் போது மனங்கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செயலாகும். குறள் 395 உடையார்முன் இல்லார்போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லா தவர். விளக்க உரை: அறிவுடையார் முன் அறிவில்லாதவர் போல் தாழ்ந்து நின்று. மேலும் கற்றுக் கொள்பவர்களின் ஆர்வத்தை கற்றுக் கொள்ளாதவர்கள் கடைநிலை மாந்தராக கருதப்படுவார்கள். குறள் 396 தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. விளக்க உரை: தோண்டத் தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போலத் தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். குறள் 397 யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையுங் கல்லாத வாறு. விளக்க உரை: கற்றோர்க்கு எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் சிறப்பு என்கிறபோது. ஒருவன் சாகும் வரையில் கற்காமல் காலம் கழிப்பது ஏனோ? குறள் 398 ஒருமைக்கண் தான்நற்ற கல்வி ஒருவற் கெழுமையும் ஏமாப் புடைத்து. விளக்க உரை: ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது. ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். குறள் 399 தாமின் புறுவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார். விளக்க உரை: தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு. அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். குறள் 400 கேடில் விழுச்செல்வங் கல்வி யொருவர்க்கு மாடல்ல மற்றை யவை. விளக்க உரை: கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை.